Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி, நள்ளிரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை நவமி. இன்றைய நட்சத்திரம் சதயம், பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பூரட்டாதி. இன்றைய ராசி பலன்கள். விடாமுயற்சியால் வெற்றி பெறக்கூடிய மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் அதிகரித்து காணப்படும். சுபகாரிய தடைகள் யாவும் நீங்கி மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். பெண்களுக்கு எண்ணியது ஈடேறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். மொத்தத்தில் உற்சாகமும் மன நிறைவும் மிக்க நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு துன்பங்கள் யாவற்றையும் போக்கி தரக்கூடும். நட்பிற்கு இனிய ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் நிறைந்த லாபங்களை கொடுக்கக்கூடும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் புது உத்வேகத்தை கொடுக்கக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். பணிபுரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களால் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்கும். கற்றுக்கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஆதாயங்கள் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் செல்வாக்கும் அதிகரித்து காணப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் ஹயக்ரீவர் வழிபாடு உங்களை மேன்மையான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும். எல்லோருக்கும் இனிய மிதுனராசி அன்பர்களே, இன்றைய தினம் தந்தை வர்க்கத்துடன் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். குழந்தைகளால் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் மனம் மகிழும் வண்ணம் நடந்து நன்மதிப்பை சம்பாதிக்கும் திறன் கூடும். இன்றைய தினம் சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றமான சூழல் ஏற்படக்கூடும். மொத்தத்தில் இன்றைய தினம் ஆர்ப்பரிப்பும் மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கக்கூடியதாக அமையும்.
பேரன்பு கொண்ட கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத பண வரவுகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் புதிய முதலீடுகளில் மன ஆர்வம் அதிகரித்து காணப்படும். உங்களை சுற்றி இருக்கும் உறவுகளால் மனமகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். செய்யும் தொழிலில் திருப்திகரமான சூழ்நிலை நிலவி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடும். இன்றைய தினம் அவசர முடிவுகளை தவிர்த்துக் கொள்வது நன்மை பயக்கும். தம்பதிகளிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் யாவும் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு வினைகள் யாவையும் நீக்கி தரக்கூடியதாக அமையும். நற்குணங்களை கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக இருக்கக்கூடும். இதுவரை இருந்து வந்த சுபகாரிய தடைகள் யாவும் நீங்கி மன மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய உழைப்புக்கேற்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரக்கூடும். வேலை தேடுபோருக்கு மன மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். இதுவரை வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் யாவும் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு சுமூகமான சூழல் நிலவி வரக்கூடும். இன்றைய தினம் சுய தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் ஆதாயங்கள் அதிகரித்து காணப்படும். ஆக மொத்தம் மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்றங்களை தருவது ஏழுமலையான் வழிபாடு. எதையும் தாங்கும் இதயம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் சீரான வளர்ச்சிகள் மன மகிழ்வை கொடுக்கும். உத்தியோகத்துறையில் இருப்பவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சிகள் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் ஈடுபாடுகள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நண்பர்களின் வழிகாட்டுதல் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும். இன்றைய தினம் உணவு கட்டுப்பாடுகளால் அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும். ஆலய வழிபாடுகள் ஆதாயங்களை அதிகரித்து கொடுக்கக்கூடும். சீரான மனநிலை கொண்ட துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களால் மனமகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். உங்களின் முன்னேற்றத்தில் நண்பர்களின் பெரும்பங்கு இருக்கக்கூடும். இன்றைய தினம் குழந்தைகள் உங்களுக்கு மனமகிழ்ச்சி கொடுக்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். குடும்ப உறவுகளிடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கி காணப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் அதிகரித்து காணப்படும். ஆக மொத்தத்தில் இன்றைய தினம் மட்டற்ற மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். விஷ்ணு பகவான் வழிபாடு வினைகள் யாவையும் நீக்கி கொடுக்கக்கூடும்.
தியாக உள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிறு சிறு அலைச்சல்கள் மன உளைச்சலை தரக்கூடும். இன்றைய தினம் புதிய நட்புகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் உங்களுக்கு ஆதாயங்களை கொடுக்கக்கூடும். இன்றைய தினம் வெளியூர் வெளிநாட்டு செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கும். இன்றைய தினம் வீண் செலவுகளை தவிர்த்து கொள்வது நன்மை கொடுக்கும். இன்றைய தினம் திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்வது நலம் தரும். வேங்கடவன் வழிபாடு வெற்றிகளை குவித்து கொடுக்கும். விடாமுயற்சியை துணையாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சில முக்கிய முடிவுகளை எடுத்து உயர்ந்த நிலைக்கு செல்வதற்குண்டான வழிகளை வகுத்துக் கொள்வீர்கள். தொழிலில் லாபகரமான சூழ்நிலைகள் நிலவி வரக்கூடும். நண்பர்களால் ஆதாயமும் மன மகிழ்ச்சியும் இருக்கக்கூடும். குழந்தைகளால் பெருமை அடைவீர்கள். இன்றைய தினம் உறவுகளிடையே இருந்து வந்த கசப்புகள் யாவும் விலகி ஒற்றுமை மேலோங்கி இருக்கக்கூடும். இதுவரை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நல்ல நிலைமையை நோக்கி செல்வீர்கள். இதுவரை திருமண தடை ஏற்பட்டு வந்த நபர்களுக்கு புதிய வரன்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அளிக்கக்கூடும். விநாயகர் வழிபாடு உங்களுடைய வினைகள் யாவையும் களைந்து கொடுக்கக்கூடும். அர்ப்பணிப்பு குணம் அதிகம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பிறருடைய உதவிகள் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து காணப்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உயர்வை நோக்கிய பயணம் தொடரும். இன்றைய தினம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மன மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணை உறவு வழியே இருந்து வந்த சங்கடங்கள் யாவும் நீங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் திருமால் வழிபாடு திருப்பங்களை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். பாசத்தால் பாராளும் கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். தொலைதூர செய்திகள் மன மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவு உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அந்நிய நண்பர்களால் ஆதாயங்களை அடைவீர்கள். வியாபாரத்தில் இடம் மாற்றங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
மாணவர்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க நாளாக இருக்கும். ஆக மொத்தத்தில் சீரும் சிறப்பும் மிக்க நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். மூகாம்பிகை வழிபாடு உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும். தன்னை போல் பிறரையும் மதிக்கும் குணமுள்ள மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் பல நாளாக இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மன மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்ப உறவுகளிடையே ஒற்றுமை மேலோங்கி காணப்படும். நீண்ட நாளாக எண்ணிய எண்ணங்களை ஈடேற்றி மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். இன்றைய தினம் குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் யாவும் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக அமையும். மாணவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இன்றைய தினம் இருக்கும். உத்தியோகத்தில் புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். செய்யும் தொழிலில் புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களால் ஆதாயங்களை அதிகம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய தினம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு சகல நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமாமகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.